தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact 9840639648.
எல்லாரும் வலது காதில் தான் சொல்கிறாங்க. ஆனால் கோமடம் பசுமடம் இருக்கு இல்லைங்களா, அந்த பசுமடத்துக்கிட்ட போய் வெத்தலை வந்து அந்த காலத்தில் வெத்தலையோட ரகசியம் என்னன்னு தெரியுங்களா? இன்றைக்கி யாருக்கு தெரியாத ஒரு ரகசியம் இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்ணுறாங்க. தொழில் இருக்குன்னு அது ரைட்டு, ஆனால் அந்த பார்த்துருச்சுன்னா நம்மளுக்கு யோகம். இப்போ எப்படி நரி பார்த்தா உங்களுக்கு யோகம் வருதுங்கிறீங்களா, அதுபோல் பாலகிரி தோசைன்னு என்னங்க, அந்த குழந்தைக்கு இரவில் ஏதாவது பயந்துக்கிறது, நழுக்கமாகிறது, குழந்தைங்க தொட்டில் தூங்கவே மாட்டேதுன்னு சொல்கிறது, இதுகளுக்கெல்லாம் அந்த ஒரு காட்டுக்குள்ளே வாழ்கிறவருக்கு எந்த பக்கம் திசை வருதுன்னு தெரியாது. சூரிய ஒளி அன்னைக்கு மோடமாக இருக்குதுன்னா வராது. அப்போ எப்படி திசை கண்டுபிடிச்சி காட்டுக்குள்ளே நடந்து போனாங்கன்னா, வெத்தலையும் பாக்கும் வீட்டில் இருந்தால் கணவன் மனைவி சந்தோஷமாக இருப்பாங்க.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா.
ஐயா, நீங்க வந்தாலே நிறைய பரிகாரங்கள் சொல்லுவீங்க. அதுவும் ஆதிகால பரிகாரங்கள் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. அதுவும் குறிப்பா அந்த மாந்தி பரிகாரங்கள்லாம் நம்மளோட சேனல்ல நம்ம வியூவர்ஸ்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. நீங்க சொன்னதையே நிறைய பேர் வேற வேற சேனல்ல வேற விதமான அவங்களோட ஸ்டைல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த விதமா நீங்க வந்து இன்னும் வித்தியாசமா ஏதாச்சும் ஒரு பரிகாரங்கள், ஆதிகால பரிகாரங்கள் மக்களுக்காக சொல்ல முடியுமா?
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக.
ஐயா, சில பேருக்கு சில உலோகங்கள் வந்து இன்னும் அதிக பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ சில ராசிக்காரங்களுக்கு தங்கம் யூஸ் பண்றது நல்லது, சில பேருக்கு வெள்ளி யூஸ் பண்றது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்ல முடியுமா?
இதாவது என்னன்னு கேட்டிங்கன்னாங்கம்மா, ஒம்பது உலோகம் இந்த உலகத்தில் இருக்குது. தாமிரம் இருக்குது, வெள்ளி இருக்குது, இரும்பு இருக்குது, செம்பு இருக்குது, காப்பர் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா, 9 நவதானியத்தை இரவு ஊற வச்சு காலையில் எந்திரிச்சு தினமுமே கொஞ்சம் பன்னீரை ஊற்றி நீங்கள் எப்பவும் போல் குளிச்சுட்டு இந்த நவதானிய தீர்த்தத்தில் ஊற்றினாலே நவ உலோகமும் நவ தானியமும் வேலை செய்யுமில்ல. நீங்கள் உங்களுக்கு இந்த ஆதிகால பரிகாரத்தில் முன்னோர்களுக்காக நான் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தான் கொடுப்பேன். வெத்தலை தீர்த்தத்தில் குளிங்க, மகாலட்சுமி வாசம் செய்யுன்னு இப்போ சொல்லி மக்கள் எத்தனையோ பேர் வெத்தலை தீர்த்தத்தில் எல்லாரும் குளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. இப்போ நீங்கள் இந்த பதிவில் வந்து வெத்தலை தீர்த்தம் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். எப்படி?
அற்புதமான விஷயம் சொல்லுங்க ஐயா.
ஆமாம், வெத்தலை இருக்குது இல்லைங்களா? இந்த வெத்தலையோட ரகசியம் உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
எல்லாரும் தாம்பூல பிரசனம் பார்ப்பாங்க, அதானே?
தாம்பூலத்துல வச்சிருப்பாங்க வெத்தலை, அவ்வளவுதான்.
தாம்பூல பிரசனம் பார்ப்பாங்க. வெத்தலையோட ரகசியம் ஆதி காலத்தில் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
கண்டிப்பா தெரியாது.
வெத்தலை வந்து அந்த காலத்தில் வெத்தலையோட ரகசியம் என்னன்னு தெரியுங்களா? இன்றைக்கி யாருக்கு தெரியாத ஒரு ரகசியம் இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்ணுறாங்க. ஒரு பெரிய ஒரு வானா குண்டாவில், ஒரு குண்டானா நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கோங்க, ஒரு பாத்திரம். அந்த பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வெத்தலையை நீங்கள் ஒரு வெத்தலையை உள்ள தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா அது எல்லாம் தண்ணியெல்லாம் ஆடி அலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வெத்தலை வடக்கு பார்த்து நிற்கும்.
காரணம்?
அந்த வெத்தலை வந்து அந்த நுனி இருக்குது இல்லைங்களா, காம்பு நுனி இருக்குது இல்லைங்களா, அது எந்த திசையில் வந்தாலும் அது வடக்கு பார்த்து நிற்கும். சரிங்களா? அதனால தான் ஆதி காலத்தில் வெத்தலை பிரசனம் எதுக்கு பார்த்தாங்கன்னா திசையை கண்டுபிடிக்கிறதுக்காக பார்த்தாங்க. ஒரு காட்டுக்குள்ளே வாழ்கிறவருக்கு எந்த பக்கம் திசை வருதுன்னு தெரியாது. சூரிய ஒளி அன்றைக்கி மோடமாக இருக்குதுன்னா வராது. அப்போ எப்படி திசையை கண்டுபிடிச்சி காட்டுக்குள்ளே நடந்து போனாங்கன்னா, அந்த ஒரு வெத்தலை கிள்ளி உள்ள மலைக்காட்டுக்குள்ளே வெத்தலை கிள்ளி போட்டாங்கன்னா அது அந்த முனி வந்து வடக்கு பார்த்து நிற்கும். அப்போ இது வடக்கு இருக்குது அப்படின்னா இது தெற்கு இருக்குது, சூரிய ஒளி கிழக்கு இருக்குது, அப்போ இது மேற்கு இருக்குதுன்னு அந்த காலத்திலேயே அங்க லட்சணம் பார்த்து திசையை கண்டுபிடிச்சி வெத்தலையில தான் பிரசனம் பார்த்து வழி நடந்து போயிருக்காங்க. புரிஞ்சுங்களா?
புரியுது, பேசவே முடியல ஐயா. நீங்க இப்ப சொல்லும்போது வெத்தலையை வச்சு திசையே கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டைம் இப்ப நீங்க சொல்லுதான் இது first time, first and last time. ஏன்னா வேற யாருமே இது மாதிரி சொல்லுவாங்களான்னு கூட எனக்கு ஐடியா இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு கேட்கறதுக்கு. ஸோ நீங்க ஒரு புக் வேற பப்ளிஷ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிருக்கீங்கல்ல. ஸோ இப்போ அதை வாங்கி படிக்கலாமாங்கிறது எனக்கே தோணிட்டு இருக்கு.
ஒரு ஆசை வருது இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பா.
அதாவதுங்கம்மா, அந்த வெத்தலை வந்து ஆதி காலத்தில் தாம்பூல பிரசன்னம்னு பார்ப்பாங்க. வெத்தலைக்கு தாம்பூலம் என்று பொருள். எப்படி? வெத்தலை வந்து தாம்பூலம் என்று பொருள். இந்த வெத்தலை வந்து அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? வெத்தலையோட வடிவம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? வெத்தலையோட வடிவம் நீங்கள் சொல்லுங்கள்.
ஒரு ஹார்ட் ஷேப்ல இருக்கு.
வெரி குட், ஹார்ட் ஷேப்பில் இருக்குது. அப்போ ஆதி காலத்தில் ஹார்ட் ஷேப்பில் இருக்கிறனால ஆதி காலத்தில் பூரா பேருமே கணவன் மனைவி தம்பதி சகிதமாக காத்தாட உழைச்சிட்டு வந்து பாடுபட்டு சாப்பிட்டு போட்டு கட்டலை உட்காந்து அந்த வெத்தலையில் சுண்ணாம்பு இதெல்லாம் கொட்டைப்பாக்கு இதெல்லாம் வச்சு மடித்து வீட்டுக்காருக்கும் அவங்க கொடுப்பாங்க, புருஷனுக்கு பொண்டாட்டி கொடுப்பாங்க, பொண்டாட்டிக்கு வெத்தலை வாக்கு கடைசியில் போடுவாங்க. இந்த வெத்தலை வாக்கு போட்டதுனால என்னென்னா, இந்த ஹார்ட்டுங்கிறது மனசு, அது சந்தோஷமாக இருக்கிறக்காக இந்த வெத்தலை வாக்கு போட்டு அந்த இதயத்துக்கு சந்தோஷப்படுத்துறதுனால தான் வெத்தலை பாக்கு போட்டே பழகுனாங்க.
நான் கூட வேற ஏதாவது காரணம் இருக்கும்னு நினைச்சேன். அதை நீங்க வந்து உருவத்தோட கனெக்ட் பண்ணி சொல்லிருக்கீங்க.
மனசு ஹார்ட் நீங்கள் சொன்ன மாதிரி வெத்தலை மாதிரி இருக்கிறனால தான் அந்த ஹார்ட்டுக்கு நல்லதுங்கிறக்காகத்தான் ஆதி காலத்தில் வெத்தலை சாறு சாப்பிட்டாங்க. புரிஞ்சுங்களா? அந்த வெத்தலையில் அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. வெத்தலை கிள்ளி நீங்கள் நெத்தியில் வச்சாலே காய்ச்சல் தீருதுங்கிறாங்க, தலைவலி தீருதுங்கிறீங்க. அப்போ இந்த ஹார்ட் உள்ளுக்குள்ளேயே போகும்போது இந்த ஹார்ட்டுக்கு நல்லதுங்கிறக்காகத்தான் வெத்தலை வந்து இதய கோளாறை சரி பண்ணுங்களா. அதனால தான் அது இதயம் சேப்பில் இருக்குது. எப்படி? அதில் பார்த்தீங்கன்னா ஆண் வெத்தலை இருக்குது, பெண் வெத்தலை இருக்குது. இதில் வந்து ஆமாம், ஆண் வெத்தலை பெண் வெத்தலை இருக்குது. அது ஆண் வெத்தலைங்கிறது ஒரு உருவ வழிபாடு, இது பெண் வெத்தலையில் ஒரு உருவ. இது எதற்காக நான் உங்களுக்கு சொன்னேன்னா, அந்த வெத்தலை வந்து மளிகை கடையிலெல்லாம் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேசலில் வெத்தலை வாடாமல் இருக்கிறக்காக தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. அவர் அழுங்காமல் ஆதி காலத்தில் அவர் என்ன பண்ணுவார்னா, வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வந்து வாசலை தொளிக்காமல் காலையில் வெத்தலையை வடித்து இருக்கிற தண்ணி எடுத்து வாசலை தொளிப்பார். அன்றைக்கி பணம் நிறையா வரும். அந்த வெத்தலை தீர்த்தம் அன்றைக்கே ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதை செஞ்சுருக்காங்க.
கண்டுபிடிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் இவங்க தண்ணி ஊற்றி அந்த வெத்தலையில் வச்சுக்குவாங்க வாடாமல். டெய்லி 1 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு 50 பைசா 10 பைசான்னு கொடுப்பாங்க. அப்போ ஆதி காலத்திலேயே வெத்தலையை தீர்த்தமாக படித்து காலையில் எந்திரிச்சு நம்ம தலையில் தொளிச்சுக்குவாங்க. அந்த வெத்தலையெல்லாம் ஊற வச்சு கிடது. அதனால தான் நான் ஆதி காலத்திலேயே உங்களுக்கு வெத்தலை பாக்கு மாற்றியாச்சுன்னா ஒரு பொண்ணு மாப்பிள்ளை உறுதியாயிடுச்சுன்னு வச்சாங்களா இல்லைங்களா? என்னங்கம்மா?
அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய காரணம் இருக்குன்னு இப்போ நீங்க சொல்லும் போது தான் தெரியுது.
ஆமாங்க. அது வந்து வெத்தலைன்னு காலப்போக்கில் கிராமமாக மாறிடுச்சு. அதுக்கு வெற்றிலைன்னு பேர். வெற்றிலை, வெற்றினா ஜெயிச்சாச்சுங்க. வெற்றிலை அது வெற்றி, அது வெற்றி கொடுக்கக்கூடிய இலை வந்து வெற்றிலை.
ஐயா, எனக்கு இப்போ சொன்னீங்க இல்லையா, இப்போ வெத்தலை தீர்த்தத்தை வச்சு அவங்க வந்து வாசல் தெளிச்சாங்க அப்படின்னு. இப்போ நிறைய பேர் வந்து நிறைய தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுமே இதே மாதிரியான முறைகளை இப்போ ஃபாலோ பண்ணலாம்.
ஆமாங்கம்மா, ஆதி காலத்தை கொண்டு வரக்கு தானுங்கம்மா இந்த தீர்த்தம். இப்போ நீங்கள் வந்து நைட்டு ஒரு கவுளி வெத்தலைன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஒரு கவுளினா அதில் ஒரு 30 வெத்தலை, 50 வெத்தலை, 100 வெத்தலையும் கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
அந்த ஒரு கவுளி வெத்தலை எப்போவுமே வீட்டில் வந்து வெத்தலையும் பாக்கும் வீட்டில் இருந்தால் கணவன் மனைவி சந்தோஷமாக இருப்பாங்க. எப்படி? பாக்கு தான் குலதெய்வம், வெத்தலை தான் இருப்பிடம். இந்த இருப்பிடம் நல்லா சுத்தமாக வச்சுக்கிறக்காக வெத்தலை அகலமாக இருக்கா இல்லையாங்க? அந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு விடுகதை தெரியுமா உங்களுக்கு? ஆனை காது போல் 60 தோசையும் தின்னு, கொக்கி சல்லை போல் 60 சல்லை கரும்பையும் தின்னு, காப்படி முத்தையும் தின்னு, காப்படி மோரையும் குடிச்சு வயிறிலே நொம்பிளிம்பாங்க. இது என்ன பொருள்னு தெரியாது இல்லைங்களா?
ஒண்ணுமே புரியல ஐயா.
ஆனை காது போல் 60 தோசைனா தின்னுன்னா அது வெத்தலை தான் ஆனை காது போல் இருக்குதான். கொக்கி சல்லை போல் 60 சல்லை கரும்பையும் தின்னுன்னா புகையில வந்து கொக்கி சல்லையாட்டு இருக்குதான். காப்படி முத்தையும் தின்னுன்னா பாக்க தின்னாங்களாம். காப்படி மோரையும் குடித்தாங்கன்னா மோர் நேரத்தில் சுண்ணாம்பு இருக்கு. எது சாப்பிட்டாலும் வெத்தலை சாப்பிட்டா வயிறு ரொம்புமா? இது அந்த காலத்திலேயே ஆதி காலத்தில் இதை முன்னோர்கள் வச்சுருக்காங்களா இல்லையா? அப்போ ஏன் வச்சாங்கன்னா அது வயிறு ரொம்புச்சுன்னா அதுவே உணவாக மாறிடுன்னு வயிற்றுக்கு ஆரோக்கியத்துக்காக வெத்தலை வாக்கு போட்டாங்க.
உணவு சாப்பிட்டுட்டு கடைசியில கொஞ்சமா
இப்போ கல்யாண வீட்டில் எல்லாம் சாப்பிட்டு பீடா வைக்கிறாங்க இல்லைங்களா? அப்புறம் பழமொழி வருது இல்லைங்களா? அந்த காலத்துலேயே பீடா தானே மடித்து கொஞ்சம் ஸ்வீட் பீடாலாம் வைக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு ஆனந்தமாக பேசுகிறக்காக வாய்க்குள்ள ஒன்றை போட்டு சாப்பிட்றதா, கரெக்டுங்களா? அதனால இந்த வெத்தலை ரகசியமே இவ்வளவு இருக்குதே. ஆதி காலத்தில் உங்களுக்கு இந்த திசை காட்டும் கருவி ஆதி காலத்தில் வெத்தலையில் வந்து பிரசன்னம் பார்த்து வெற்றி ஆனாங்களா, அதனால வெற்றிலை. எப்படி உங்களுக்கு இந்த தேவாங்கு குட்டி பார்த்துருக்கீங்களா? தேவாங்கு குட்டி பார்த்துருக்கீங்களா? குரங்கு குட்டி மாதிரி தான் இருக்கும், ஆனால் அதோட முகம் வேறு மாதிரி இருக்குது, பார்த்துருக்கீங்களா?
ஆமா ஆமா.
அந்த குரங்கு குட்டி மாதிரி இருக்கும் தேவாங்கு. நீங்கள் நெட்டில் கூகுளில் தேவாங்குன்னு அடிச்சிங்கன்னா அந்த தேவாங்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அது அந்த தேவாங்கு நம்மளை பார்த்தா காசு வரும். அது ஒரு விஷயம் இருக்குது.
ஓ,
என்னங்க, யாருக்கெல்லாம் குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்குதோ அவங்க தேவாங்கு நம்மளை பார்த்துச்சுன்னா அன்னையிலேருந்து அவர் பணக்காராயிருவார்.
அப்படியா?
எப்படி பணம் அந்த அந்த தரித்திர தோஷம் நிவர்த்தி ஆயிருங்க. பணக்கார ஆகிறதுக்கு உழைக்கணும், தொழில் இருக்கணும், அது ரைட்டு. ஆனால் அந்த பார்த்துருச்சுன்னா நம்மளுக்கு யோகம். இப்போ எப்படி நரி பார்த்தா உங்களுக்கு யோகம் வருதுங்கிறீங்களா, அதுபோல் தேவாங்க வந்து குருவும் சுக்கிரனும் யார் ஜாதகத்தில் சேர்ந்துருக்கோ அவங்க தேவாங்க பார்த்தாங்கன்னா அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க.
ஆ, ஆ, ஆ.
அவங்க என்னைக்கு பார்க்குறாங்களோ அவங்க வீட்டில் ஒரு திசை மாறிடுங்கன்னு.
ஐயா, இப்ப நீங்க வந்து சொன்னீங்கல்ல, இப்ப தேவாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, இப்ப எந்த மாதிரியான விஷயம், எந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறவங்க அதை பார்த்தா ரொம்ப நல்லது?
குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துலைங்கம்மா, குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் தேவாங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு யோகம் வரும்.
சூப்பர். ம்ஹும்.
இந்த தேவாங்கு அப்படிங்கிறத பிரித்து பாருங்க. அதைய தேவ அங்கு, தேவ அங்கு, அங்க லட்சணம், அதாவது வந்து அது திசை காட்டும் கருவி.
ஓகே.
அந்த காலத்தில் உங்களுக்கு என்ன தெரியுமா, இந்த தேவாங்குட்டியை நீங்கள் எங்கே கொண்டு போய் விட்டீங்கனாலும் அது வாதில் போய் வடக்கு முகமாக பார்த்து உட்காரும், அவ்வளவுதானுங்க.
ம். ம். ஓ! அப்ப அதுவே திசையை காட்டி கொடுக்குது. ஆ.
அப்போ முதுகு வந்து தெற்கு, சூரிய ஒளி கிழக்கு, அஸ்தமனம் மேற்கு.
ஆஹா. ஆஹா.
இதை வச்சு தான் ஆதி காலத்தில் மலங்காட்டுக்குள்ளே எல்லா வீட்லையும் தேவாங்குட்டி பூனைக்குட்டியாட்டம் வளர்த்துவாங்க.
ம். ஓ!
அது எப்படி பார்த்து உட்கார்ந்தாலும் அது வடக்கு பார்த்து உட்காரு. இந்த ரகசியமெல்லாம் ஆதி காலத்தில் எப்படியெல்லாம் இது பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இது மிருகத்தில் என்னங்கம்மா?
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு ஐயா. கேட்கவே ஆச்சரியமா இருக்கு ஐயா.
ஆ,
நீங்க இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக தேவாங்க சொன்னீங்க. ஸோ அதுலயுமே ஒரு பரிகாரம் மாதிரி தேவாங்க பார்க்குறோம், இந்த மாதிரி பார்க்கும்போது அசுர வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையுமே ரொம்ப எளிமையா சொல்லிட்டு போயிட்டீங்க. எனக்கு கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ஐயா.
தேவதைன்னா சாமி, தேவம்னா தேவ பிரசனம்னா கடவுள், தேவ அங்குன்னா என்ன?
ம்.
தேவ அங்கு, அங்க லட்சணம். அந்த அங்குன்னா இடங்கள், அங்கங்கே இடங்கள் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு அங்கங்கே.
ம்ஹும்.
அந்த காலப்போக்கில் அதை சேர்த்து என்ன பண்ணிட்டாங்க, தேவ அங்குங்கிறத காலப்போக்கில் தேவ ஆங்குன்னு வச்சுட்டாங்க இல்லைங்களா?
தேவாங்க. தேவாங்கு.
அதனால் அது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு இந்த ஏடெல்லாம் கட்டுவாங்க.
ம்.
அதை வாய்க்குள்ளே வச்சு அதை சப்பி கொடுத்ததுன்னா அந்த குழந்தைக்கு வந்து 17 வயசு வரைக்கும் பாலகரி தோஷம் வராதுங்களா.
ம். அப்படியா?
பாலகரி தோஷம்னு என்னங்க?
ஆஹா.
அந்த குழந்தைக்கு இரவில் ஏதாவது பயந்துக்கிறது, நலுக்கமாகிறது, குழந்தைங்க தொட்டலை தூங்கவே மாட்டேதுன்னு சொல்கிறது, இதுகளுக்கெல்லாம் அந்த தேவாங்க பார்த்துட்டு போனால் அந்த தேவாங்கிட்டேருந்து ஒரு எந்திரத்தை வாங்கி கட்டினா நல்லா இருக்குன்னு ஆதி காலத்தில் அந்த ஒரு சின்ன துணூண்டு தேவாங்குட்டி வச்சு கவர் மந்திரிச்சு கொடுப்பாங்க.
ம்ஹும். ம்.
இதெல்லாம் இன்றைக்கி இந்த உலகத்தில் இதை கொடுத்துங்காட்டி தான் மக்களுக்கு ஒரு நல்லா இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் யாருடைய ஜாதகத்தில எல்லாம் குருச்சுக்கரம் சேர்ந்துருக்கோ அவங்க தேவாங்க எங்கே இருந்தாலும் ஒரு இது எங்கே கிடைக்குன்னு கேட்பாங்க இல்லையா? ஒரு சில பேர் எப்படிங்க அதெல்லாம் பார்க்குறதுன்னு கேட்பாங்க.
ம்.
இது ஏன்னா இதுக்கு ஒரு இது வரும் இல்லைங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ஜூ இருக்குது இல்லைங்களா, அங்கே எல்லா மிருகங்களையும் அடைச்சி வச்சுருப்பாங்க, கரெக்டுங்களா?
ஆ, ஆமா.
அங்கே போய் பார்த்தோம்னா அந்த ஒரு இது இருந்தாலும் கூட அது கொஞ்சம் நேரம் உட்காந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த சக்தி எல்லாம் நீங்கள் உள்வாங்க முடியும். அந்த பார்வையே வேறு மாதிரி இருக்கும். இதுதான் அந்த தேவாங்கன்னு சொன்னாங்க. அதனால் இதெல்லாம் பார்க்க வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். இது ஒரு அற்புதமான விஷயங்கம்மா. இது உலகத்துக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஆதி காலத்தில் ஒரு ஒரு மிருகங்கள்கிட்ட ஒரு சக்தி இருக்குது. ஒரு பசுமாடு இருக்குது, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். பசுமாடு கட்ட போய் உயிரோடு இருக்கிற பசுமாடு கட்டையே போய் நீங்கள் எல்லா விஷயத்தையும் நீங்கள் சொல்லலாம்.
ஏன்னா ஆஹா.
பசுமாடு இருக்குது இல்லைங்களா, அந்த பசுமாடு கட்ட போய் இப்போ நீங்கள் நந்தி வந்து ஒரு சிவன் பக்கத்தில் உட்காந்துருக்குது, உங்களோட குறைகள் நிறையா இருக்குது.
நந்தி பகவான் தான். ம்ஹும்.
பிரதோஷத்தன்னைக்கு போய் நந்தி காதில் நம்ம சொல்கிறோம், எல்லாரும் வலது காதில் தான் சொல்கிறாங்க. ஆனால் கோமடம் பசுமடம் இருக்கு இல்லைங்களா, அந்த பசுமடத்துக்கிட்ட போய் ஒரு பேப்பரில் உங்களோட பிரச்சனையெல்லாம் முதல்ல எழுதுங்க.
ம்.
எனக்கு தொழில் நல்லபடியாக நடக்கணும், எனக்கு கல்யாணம் நடக்கணும், எனக்கு குழந்தை கிடைக்கணும், எனக்கு சொத்து பிரச்சனை தீரணும், எனக்கு கடன் பிரச்சனை தீரணும், எங்கள் வீட்டுக்காரும் நானும் நல்லா சேர்ந்து வாழணும், எங்கள் அப்பா அம்மா ஒற்றுமையாக இருக்கணும், இப்படி எல்லாம் உங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன அந்த தாட் இருக்கும். அதையெல்லாம் ஒரு மஞ்சள் பேப்பரில் எழுதி, ஒரு மஞ்சள் ஒரு பேப்பரில், வெள்ளை பேப்பரில் எழுதி மஞ்சள் தொடச்சிக்கோங்க. இந்த கோமடம்னு பசுமடம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பசுமடத்தில் போய் எல்லாத்துக்கும் அகத்திக்கீரை வாழைப்பழமெல்லாம் ஒரு நேரம் உணவு கொடுத்துட்டு அந்த பசுமாடும் உங்களை பார்த்து தான் நிற்கும். அவங்க முன்னாடியே நீங்கள் இதை பூரா படித்து இந்த குறையெல்லாம் நீங்களே தீர்த்து கொடுங்கன்னு சொல்லிடுங்க.
ஐயா, கோமாதா பூஜை தான் நாங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து கோமாதாக்கு இந்த மாதிரியான அகத்திக்கீரைலாம் கொடுத்துட்டு அதெல்லாம் கூட கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அங்கே போய் பேப்பரில் எழுதி படிக்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டைம் இப்போ கேள்விப்படுறது. எந்த அளவுக்கு வாழ்வியலில் சாத்தியமான ஒரு விஷயம், எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் ஐயா?
கண்டிப்பாங்கம்மா. அதாவது ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பசுமாடை நம்பித்தான் ஒரு ஊரே வாழும். அந்த காலத்தில் கறவை மாடு 2 இருந்து ஒரு ஏக்கரா பூமி இருந்தால் அந்த காலத்தில் இந்த மண்ணையும் நம்பி என்னங்க வாழ்ந்தாங்க. அந்த காலத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, யார் யார் வீட்டில் எல்லாம் ஒரு பசுமாடு இருக்குதோ ஒரு சிவனுடைய வாகனம் நம்மளோட வீட்டில் சிவன் குடியிருக்குது என்று பொருள்.
ஆமாம், அவங்க ஒரு அவங்களோட குடும்பத்தில் ஒரு நபராகவே தான் பாவிப்பாங்க.
ஆமாங்க. அது வந்து பசுமாட்டுக்கு எங்கிட்டையும் கூட ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வரும்போது, ஐயா கொஞ்சம் எனக்கு ஒரு 5 மணிக்குள்ளே எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுங்க, 4 மணிக்குள்ளேருந்து ஒரு 5 மணிக்குள்ளே எனக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுங்க ஐயா, எனக்கு வேலை இருக்குதுன்னாரு. ஏங்க ஐயா நீங்கள் முத முதல்ல ஜாதகம் பார்க்குறீங்க, பொறுமையாக பார்த்துட்டு போகலாமில்லங்க அப்படின்னா. இல்லைங்க, 6 மணிக்கு பசுமாடுக்கு பால் கறக்கணும், சாப்பாடு போடணும் அப்படின்னு பெத்த உள்ள மாதிரி அவர் சொல்கிறார். எப்படி? அப்போ என்னென்னா, அந்த 1 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் ஜாதகம் பார்த்து என்னை தாட்டி விட்டீங்கன்னா தான் நான் போய் அந்த மாடுகளுக்கெல்லாம் போய் நான் உணவு கொடுத்து சாப்பாடு கொடுத்து அதுகளெல்லாம் பால் கறந்து அதுகளுக்கு எல்லாமே நான் செஞ்சு கொடுக்கணுங்க ஐயா. அதனால் எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குறதும் கூட எனக்கு வந்து 6 மணிக்கு மேலே கொடுக்காதீங்க, எனக்கு வந்து ஒரு 4லேருந்து 5க்குள்ளே கொடுங்கன்னாரு. ஏன் இவ்வளோ அவசரப்படுறான்னு கேட்கும்போது அப்போ நான் நினச்சிட்டேன், அட அவர் சொன்னோன்னே ஒரு வாயில்லாத ஜீவராசியை விட எனக்கு முக்கியம் இல்லைன்ட்டு அப்பாயின்மெண்ட்டுமே கேன்சல் பண்ணி அவருக்கு நான் 2 மணிக்கு கொடுத்து பார்த்தேன். ஏன்னா அவர் நேரங்காலத்தில் போய் அவர் எல்லாம் பில்லெல்லாம் அறுத்து எல்லா மாடுகளுக்கும் போட்டு அந்த மாட்டை நம்பித்தான் அவர் வாழ்கிறார். அப்போ எண்ணம் பூரா ஜாதகமே பார்த்துட்டு இருந்தாலும் அவருக்கு அந்த ரிசவ வாகனத்து மேலே தான் ஒரு இது இருக்குது இல்லைங்களா? அப்போது நந்தி காதில் போய் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அப்போ அந்த ஒரு பாறாங்கல்லில் இருந்து உருவாக்கி ஒரு தெய்வத்தை பார்த்து ஒரு நந்தியை படைச்சிருக்காங்க. இந்த நந்தி காதில் போய் சொன்னால் ஐதீகம் இருக்குது, சிவனுக்கும் நந்திக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குதுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ கரண்ட்டில் என்னென்னு கேட்டால் அதே நந்தி உயிரோடவே இருக்குது. அதுக்கிட்டே வலது காதில் போய் நின்று, எனக்கு கல்யாணம் ஆகலை சாமி, எனக்கு கல்யாணம் ஆகலை, நீங்கள்லாம் சிவனுடைய பக்தர்கள், அதனால் நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லி வலது காதில் போய் நின்று அதுக்கிட்ட சொன்னால் அது கேட்குமா கேட்காதுங்களா?
இதுக்கு வரைக்கும் நான் வந்து போயிருக்க கோயிலில் நான் பார்த்துருக்கேன். நானே வந்து நந்தி பகவான் காதுல போய் சொல்லியிருக்கேன்.
சரி,
ஆனால் அங்கே வந்து கோமாதா மடமுமே அங்கே இருக்கும். ஆனால் இவ்வளோ நாள் எனக்கு இந்த ஐடியா வரவே இல்லை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போது நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன் அது.
ஆமாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு 4ஆம் இடம் வந்து கடக வீடு, கரெக்டுங்களா? மேசத்துக்கு 4வது வீடு கடக வீடு. அப்போ மேசங்கிறது 1, ரிசவங்கிறது 2, ரிஷபம், மிதுனுங்கிறது 3, 4ங்கிறது 4, கரெக்டுங்களா? அப்போ 4ஆம் இடம் என்பது தாய். அந்த தாயோட வீட்டில் என்ன கிரக உச்சம்னா குருதா உச்சம். அதனால தான் அந்த தாய் வந்து ஒரு குழந்தை பெற்றெடுத்தோன்னே அந்த குழந்தை முதல்ல அம்மான்னு அழுகிறதுனால தான் 4ஆம் இடம் அம்மான்னு பேர் வச்சுருக்காங்க. எப்படி புரிஞ்சுங்களாம்மா? 4ஆம் இடம் அம்மான்னு பேர் வச்சுருக்காங்க. அதனால தான் 4ஆம் இடம் தாயின்னு பேர் வச்சது காரணம். அதனால தான் பசுமாடு அம்மான்னு கூப்பிடுதுங்கன்னு. இதெல்லாம் தான் ஒரு நல்ல ஒரு சிறப்பு. அதனால் வந்து இது எல்லாம் நீங்கள் மக்களுக்காக நீங்கள் வந்து கரெக்டான முறையில் இதை கொண்டு போகணும், சரிங்களா? அதனால் வந்து இந்த வெத்தலை தீர்த்தம், ருத்ராட்ச தீர்த்தம், அப்புறம் அதுபோக இந்த தேவாங்கு பரிகாரங்கள், இதெல்லாம் ஆதி காலத்தில் முன்னோர்கள் நாமெல்லாம் பிறக்காத காலத்திலேயே இதையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க,
இப்போ நம்ம வந்து பண்ணணும் ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் அப்போல்லாம் வாழ்வியலே அது வந்து மக்கள் வந்து தொன்று தொட்டு நிறைய வருஷமா பண்ணிட்டு இருந்தனால தான் நம்மளோட முன்னோர்கள் அவ்வளோ செல்வ செழிப்பாக வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து
வாழ்ந்திருக்காங்க, ஆரோக்கியமாக இயற்கையோடு வாழ்ந்திருக்காங்க. அதனால் இயற்கையோடு வாழ்ந்ததுனால நாமளும் அந்த இயற்கையோடு கொண்டு வரணும் மக்களை அப்படிங்கிறக்காக கொடுத்த பதிவு தாங்க இந்த பதிவு.
நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் புக்கில் படிச்சோ இல்லை எங்கேயுமே கூகுள் பண்ணியோ எங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இவ்வளோ எளிமையாக மக்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கும்போது உங்களை மாதிரி ஒருத்தவங்க கிட்ட நாங்கள் பேசும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. ரொம்ப நன்றி
ரொம்ப சந்தோஷங்கம்மா, வாங்க, நல்லா இருப்பீங்க.
ஐயா. நம்மளோட நேயர்களுக்காக நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அதுவும் குறிப்பாக ஆதிகால பரிகாரங்கள் வந்து கேட்க கேட்க வந்துட்டே இருக்கு. அதாவது அமுது சுரப்பி மாதிரி சொல்லிட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது இன்னும் அற்புதமான நிறைய விஷயங்கள், நிறைய பரிகாரங்கள் சொல்லுவீங்க அப்படிங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பர்சனலி. ஸோ ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிங்கம்மா, வணக்கங்க.